ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம கோவை பழமுதிர் நிலையம்க்கு வந்திருக்கோம். இது வந்து சவிதா டென்டல் அந்த பைபாஸில் எஸ்விவி மகாலுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. நல்ல பெரிய பார்க்கிங் இருக்குது. ஸோ பழம்லாம் எல்லா வகை பழமும் இருக்குது. நமக்கு பழத்தை கட் பண்ணி டப்பாவில் போட்டு அதுக்கு ஒரு ஸ்பூன் வேறு போட்டு வச்சுருக்காங்க. அப்புறம் பூண்டு கூட பாருங்களேன் உரித்து வச்சுருக்காங்க. நம்ம உரிக்கவே தேவையில்லை. கீரைங்க எல்லா வெரைட்டி கீரையும் இருக்குது. காய்கறி எல்லா காய்கறிகளுமே இருக்குது. பாருங்கள், இது பர்பிள் கலர் கேபேஜு. பூசணிக்காய் பாருங்கள், கட் பண்ணியே வச்சுருக்காங்க. எல்லாமே 1/4 கிலோ அளவுக்கு கட் பண்ணி எடை போட்டு அதில் ரேட்டு ஒட்டி வச்சுருக்காங்க. இது வந்து கிழங்கு வகைகள், இஞ்சி, உருளைக்கிழங்கு எல்லாமே இருக்குது. இதுதாங்க சாம்பாருக்கு காய் கட் பண்ணியே வச்சுருக்காங்கங்க. அப்புறம் சோளம் எடுத்து வச்சுருக்காங்க. டபுள் பீன்ஸ் தனியாக எடுத்து வச்சுருக்காங்க. முருங்கைக்காய் பாருங்கள், அதை கூட கட் பண்ணி வச்சுருக்காங்க. க்ரீன் ஆப்பிள் இருந்தது இங்கே. ஸோ ரொம்ப நாளுக்கு அப்புறம் நான் க்ரீன் ஆப்பிள் இன்றைக்கி பார்க்குறேன். இதெல்லாம் மோஸ்ட்லி இந்த பெரிய சூப்பர் மார்க்கெட்டில் தான் இந்த க்ரீன் ஆப்பிள் கிடைக்கும். இந்த கத்தரிக்காய் பேர் வந்து எக் பிளானட்டாக, அவ்வளோ பெருசாக இருந்தது. ஸோ நம்ம மசியல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் ரேட்டை கேட்டால் பயமாக இருந்து ஸோ வச்சுட்டு வந்துட்டோம். அப்புறம் பாருங்களேன், கேப்சிகம்லாம் கலர் கலராக இருந்தது. ஸோ இது வந்து பொங்கலுக்காக போட்டிருக்காங்களாம் செக்ஷனு. நெய், பருப்பு, அரிசியில் வந்து நிறைய ஆஃபர் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அப்புறம் டைரி ஐட்டம் பார்த்தா தயிர், பால், வெண்ணெய், பட்ரு எல்லாமே வச்சுருந்தாங்க. ஸோ எல்லாத்தையும் வாங்கிட்டு பில்லை போட்டுட்டு டாட்டா சொல்லிட்டு வந்தாச்சு. டபுள் பீன்ஸ் தான் ரேட்டு.